ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ முதலில் நீயாகவே இரு. தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதனால் தகரம் மட்டமில்லை, தங்கமும் உயர்ந்தது இல்லை தங்கமே. எனவே நீ நீயாக இரு. உன்னுடைய உறவின் ஆழத்தை பற்றி நான் சொல்ல போகின்றேன். அவர் உன்னை எந்த அளவிற்கு நேசிக்கின்றார் என்பதை நான் உன்னிடம் கூறுகின்றேன் தங்கமே. கங்கை நீர் புனிதம்தான், அதனால் கிணற்று நீர் வீண் என்று அர்த்தமில்லை. தாகத்தில் தவிப்பவருக்கு கங்கையாய் இருந்தால் என்ன, கிணறாய் இருந்தால் என்ன? அதே போலத்தான் தங்கமே, உன்னுடைய துணை உன்னை ஒரு காகமாகவும் கிணறாகவும் நேசிக்கின்றார். இருவரில் ஒன்றாக உன் மீது அவருக்கு அளவு கடந்த அன்பு இருக்கின்றது. நீ எப்பொழுதும் என் பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. மற்றவர்கள் ஒதுக்கும் போது ஒதுங்கியே இருந்துவிடு. அலைகள் மிதக்கும் குப்பையாக அல்ல, சீறி ஒதுங்கும் அலையாகவே நீ வாழ்ந்து காட்டு தங்கமே. உன்னை அவமானப்படுத்தும் போது தலை குனிந்து நிற்காதே. நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக இரு. உனக்கும் நல்ல நேரம் வரும் என்ற தன்னம்பிக்கையோடு. மற்றவர்கள் அலட்சியம் உனக்கு விதைக்கப்பட்ட லட்சியம். துவண்டு போகாதே, துணிந்து வாழ பழகு. வெற்றி தூரத்தில் இல்லை, உனக்காகவே உன் பக்கத்தில் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நேசிக்கின்ற உறவு கூட உன்னையே தான் நேசித்து கொண்டு இருக்கின்றது. கூடிய விரைவில் அவர் உன்னை தேடியும் வரத்தான் போகின்றார். நீங்கள் இருவரும் ஒன்றாக அடுத்தவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டத்தான் போகிறீர்கள். அதற்கான சூழ்நிலையை உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். தைரியமாக நிம்மதியுடன் இரு. உன்னோடு உன் அப்பா நான் பக்கத்தில் அமர்ந்து இருக்கின்றேன். உனக்கு எது வேண்டும் என்றாலும் என்னிடம் கேள், நான் உனக்கு தருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.